தூத்துக்குடி மாநகராட்சி 38வது வார்டு திமுக சார்பில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு வட்டச் செயலாளர் கங்கா ராஜேஷ் ஏற்பாட்டில் விநாயகர் கோவிலில் சிறப்பு வழிபாடு. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் என்று கூறி தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு திமுக அறிவித்த தேர்தல் வாக்குறுதிகளில் 80 விழுக்காடு நிறைவேற்றிய தமிழக முதல்வரும் திமுக கட்சி தலைவருமான மக்களால் தளபதி என அன்புடன் அழைக்கப்படும் மு.க. ஸ்டாலின் பிறந்த நாள் விழா தமிழகம் முழுவதும் இன்று வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இதேபோல் தூத்துக்குடி மாநகராட்சி 38வது வார்டு திமுக சார்பில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் பிறந்த நாள் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. வட்டச் செயலாளர் கங்கா ராஜேஷ் தலைமையில் ஸ்ரீ சுவாமி செல்வ விநாயகர் திருக்கோவிலில் சிறப்பு பூஜை செய்து வழிபாடு நடத்தினர். இது தொடர்ந்து தெற்கு சம்பந்தமூர்த்தி தெருவில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு வட்டச் செயலாளர் கங்கா ராஜேஷ் இனிப்பு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் வட்ட பிரதிநிதி ராஜா முகமது, ஜெயராம் லிங்கம், வைரமுத்து, கணேசன், கோபால், மாரியப்பன், ராஜ் ஆறுமுகம், நாகராஜன், வட்ட பொருளாளர் கணேசன், மூர்த்தி, ரத்னம் மற்றும் திமுக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சி ஏற்பாடுகளை 38வது வட்டச் செயலாளர் கங்கா ராஜேஷ் சிறப்பாக.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.